Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னா வந்து வெயில் ரொம்ப அதிகம் ஆயிடுச்சுங்க. சிறுநீரக கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமான தொந்தரவாக இருக்கும். அதை பற்றின பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கு இல்லைங்களா வாழை மரம், அந்த வாழை மரத்தோட தண்டையும் வாழை மரத்தில் வந்து அந்த ஊறுற தண்ணியும் அடிக்கொருக்கா குடிச்சிட்டு வந்தால் அந்த சிறுநீர்கள் வந்து புதுசாக வாரது வந்து தவிர்த்துக்கலாங்க. அப்படி வந்து எப்படி அந்த வாழை மரத்துலேருந்து தண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க, நாம் வந்து வாழை தார் வெட்டணும் இல்லைங்களா, அந்த மரத்தில் வந்து நாம் தண்ணி எடுக்கிறதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ணலாம். பாப்பு வீடியோ எடுக்கட்டும், நான் வந்து எடுத்து காமிக்கிறேன்.
ஐயோ, என் மேலேயும் சுளக்க கடிக்குதே.
இங்கே வந்துக்கு தங்கம்,
சுளக்கையோ சுளக்கை,
இங்கே பாரு, சுலக்கை காமிங்க, கிட்ட வா.
பயமா இருக்கே.
தோப்பு ஃபுல்லுமே இந்த சுலக்கு தான்டா. எதுக்காக அப்படின்னா நிழல் அதிகம் இருக்குல்ல,
ஐயோ பயமா இருக்குமா.
கொட்டிச்சதுன்னு வெய்யன்
சுளீர் சுளீர் சுளீர்.
இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். சரி ஓகே,
நீ எந்த சூப்பர் தெரி சொல்கிறேன்னு எனக்கு
பார்த்து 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 ஆரம்பிக்கலாமா?
அதான் ஆல்ரெடி சுளக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பா இருக்கிறப்பவே அதை வெட்டிட்டு
இங்கே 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 இப்போ பிடி,
மா ஃபுல்லாக சுளக்கம்மா. ஐயோ ஃபோன்லேயும் சுளக்க. நான் பெட்டர் கீழேயே நின்றுக்கிறேன். ஐயோ இதுக்கு மேலே என்னால் க்ளோஸ்அப்பில் காமிக்க முடியாது.
இங்கே கொண்டா.
இந்த வாழைத்தண்டு இருக்கும் இல்லையா சென்டரில், அந்த வாழைத்தண்டில் தான் வந்து குழி பண்ணி விடணும்.
ஆமாம்மா.
வாழை மரம் வந்து இது வந்து குளத்தள்ளுன வாழை மரமாக இருக்கணும். குளத்தள்ளுன வாழை மரமாக பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அடிப்பகுதியை வெட்டிட்டு அடிப்பகுதியில் வந்து உள்ள வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டை வந்து நாம் வெட்டி குழி பண்ணி விடணும்.
ம் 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 அப்போ தான் தண்ணி ஊறும். இது எவ்வளோ நேரத்துலம்மா ஊறும்?
நாம் வந்து நைட்டே வந்து இப்படி வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா, சாயந்தரம் இப்படி வெட்டி விட்டுட்டு குழி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா காலையில் வந்து இந்த குழி நிறைஞ்சிரும். நாம் எவ்வளோ குழி பண்ணி விடுறோமோ அந்த குழி அளவுக்கு வந்து
தண்ணி வந்துடும்.
நிறைஞ்சிரும். இங்கே கொண்டா குழி இவ்வளவுதாங்க. குழி எடுத்தாச்சு. இந்த குழியை வந்து நாம் மூடி கட்டிடணும். எப்படி மூடி கட்டுறது அப்படின்னா, இருங்களேன், நாம் ஒரு நல்ல வாழை இலையாக அறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சுளக்கை இல்லாத வாழை இலையா இந்த பக்கம் காமிடா.
சுளக்கை இல்லாத வாழை இலையாக இருந்தால் அது கிழிஞ்சிருக்கு. அப்படி வாழை இலை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதில் சுளக்கை இருக்குது.
வா,
இதில் கஷ்டப்பட்டு ஒரு இலையே ரெண்டாக கட் பண்ணிட்டோம்.
நாம் காலையில் எடுக்கிறதுன்னு வெய்யடா பாரு, இப்படி வச்சு
ஆ ம்
இதை வந்து இப்படி போட்டு
ம் ம்
வாழை நார் எடுத்து கட்டி விட்டுறலாம்.
ஆ வாழை இருக்கு.
வாழை நாருக்கு
இங்கே பாருங்களேன் எவ்வளோ சுளக்கைன்ட்டு.
இப்படி வந்து கட்டி விட்டுறலாம். சரியா? இது நம்மளால கட்ட முடியாது, அதனால இப்படி வச்சிடலாம்.
ம்.
ஓகேவா?
இது எதுக்குமா?
சுலக்கைடா.
இல்லை, அதை எதுக்கு வைக்கிற அப்படி இலைய?
ஏதாவது உள்ள விழுந்துட்டா பூச்சிகள்லாம் இங்கே காமி
ரெண்டா ஆயிடுச்சு.
அப்படி மூடி வச்சிடணும், ஏதாச்சும் பூச்சிகள்லாம் விழுகாம இருக்கிறதுக்கு.
முக்கியமாக இந்த செவ்வெரும்பு.
இந்த சிறுநீரக கல் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தண்ணி கம்மியாக குடிக்கிறவங்களுக்கு மேக்சிமம் வருதுங்க. தண்ணி கம்மியாக குடிக்கிறவங்களுக்கு தானா அப்படின்னா, வீட்டில் வந்து நம்ம பேரண்ட்ஸ் யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜீன் வழியாக அடுத்த ஆளுகளுக்கு கண்டிப்பாக வருதுங்க. எங்கள் வீட்டில் வந்து அப்பாவுக்கு இருக்குது, அடுத்து வந்து எனக்கு. இது என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து 10 mmக்குள்ளே இருக்கிற அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து கல் வந்து வெளியே வந்துருங்க, நாம் எடுக்கிற ஃபுட்டை பொறுத்து. ஆனால் வந்து 10 mmக்கு மேலே அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போய் வந்து நம்ம அவங்க சொல்கிற இதுக்கு வந்து நம்ம நடந்துக்கிறது தான் பெட்ரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த எனக்கு வந்து 16 mm இருந்தது, ஆப்ரேட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் 3 கல் வந்து கிட்னிக்குள்ளே இருந்தது. 3 கல்லும் வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து வெளியே வந்துருச்சுங்க. எப்படி அப்படின்னா 10 mmக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி அதிகமாக குடிச்சு அவங்க சொல்கிற வந்து ஃபுட் கண்ட்ரோல் இருந்தோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் வெளியே வந்துடுதுங்க. பெயின் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா வந்து பல்லு வலி இருக்கிறவங்கள கேட்டால் பல்லு வலி தான் பயங்கரமான வலி இருக்கிறதுலையே அப்படிம்பாங்க. கால் வலி இருக்கிறவங்க கேட்டால் கால் வலி தான் அதிகமான வலிம்பாங்க. ஆனாலும் வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேங்க, கண்டிப்பாக வந்து கல் வலி வந்துட்டால் வந்து யாருனாலையுமே தாங்க முடியறதில்ல. கல் வலி வந்தவங்க யார் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, உருண்டு உருண்டு வந்து அழுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நாம் ஊசி வந்து வலி வந்ததையும் ஃபஸ்ட்டு வந்து GHல போய் போட்டுக்கிட்டால் வலி நிற்குங்க. இல்லை அப்படின்னா வந்து வலியும் நிற்கிறதில்ல. அது பயங்கரமான ஒரு வலி, அனுபவிக்கவே முடியாத வலி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, தக்காளி அதிகம் சேர்த்திக்க கூடாதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது டாக்டரை கேட்டாலும் அப்படித்தான் சொல்கிறாங்க. வாழைத்தண்டு வந்து சிறுநீர்கல்லை கரைக்குமா அப்படின்னா கரைக்காதுங்க. சிறுநீர் வந்து அதிகமாக போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படி வந்து நம்ம உடம்புல இருக்கிற உப்பை வந்து வெளியே தள்ளிடும். அதனால வந்து கல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். சிறுநீர் அதிகமாக இருக்கிறதுனால கல் சிறுசாக இருந்துச்சு அப்படின்னா அடிச்சுக்கிட்டு வந்துடும். கல் வந்து நம்ம கரைக்காது, இருக்கிற கல்லை வெளியே தள்ளும். அதுதான் வந்து வாழைத்தண்டில் இருக்கிற இது. வாழைத்தண்டு எப்படி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா உரிச்சும் எடுத்து வணக்கி சாப்பிட்டுக்கலாங்க. அடுத்து வந்து பச்சை தண்டை மோரில் அரைச்சி நம்ம ரெகுலராக மோர் குடிப்போம் இல்லைங்களா, அப்படியும் வந்து சாப்பிட்டுக்கலாம். கீரை வகைகள் அதிகம் சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறாங்க சிறுநீர்கள் அதிகம் இருக்கிறவங்க. அடுத்து பூமிக்கடியில் விளையிற கிழங்குகளுங்க. எப்படி அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு, நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, இந்த குச்சிவள்ளி கிழங்கு, கீழே பூமிக்கடியில் விளையிற கிழங்கு வகைகள், கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு இப்படி இருக்குது இல்லைங்களா, இந்த கிழங்கு வகைகள் அதிகம் சேர்த்தக்கூடாது. கீரை வகைகள் லிமிட்டாக எடுத்துக்கணும். கீரைகளையும் அதிகம் சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு வந்து 2 நாள் வந்து அதிகம், அதுக்கு மேலே வந்து ரெகுலராக கீரையும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு வந்து சிறுநீர்கள் உருவாவதற்கான வழி அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து ஆப்ரேட் பண்ண டாக்டர் தான் சொன்னாங்க. நான் மேக்ஸிமம் வந்து ஃபுட் கண்ட்ரோல் இருந்துக்கிறேங்க. இப்போ எனக்கு வந்து கல் இல்லை. 6 மாதத்துக்கு ஒருக்கா நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து அந்த வலி வந்து என்னால் தாங்கவே முடியறதில்ல. அந்த மரத்தில் வந்து சுளக்கை அதிகங்க. நான் வெட்டுறது வந்து முடியல. இந்த மரத்தை வெட்டி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த மரம் என்ன அப்படின்னா நேற்று வெட்டின பூவன் வாழை மரங்க. அப்படியே வெட்டினது வந்து கற்பூரவள்ளி மரம். பூவன் மரத்தில் வந்து வெட்டி பார்க்கலாம், இருங்க. கிட்ட கொஞ்சம் நாம் வந்து இதில் எவ்வளோ குழி வேணாலும் ஆழமாக போட்டுக்கலாங்க. உங்களால் எவ்வளோ ஆழம் போட முடியுமோ அவ்வளோ ஆழம் போட்டுக்கோங்க. என்னால் வந்து ரொம்ப ஆழமாக போட முடியல. பாருங்கள், இது வந்து தண்டு. இந்த தண்டு பகுதியை தான் நாம் வெட்டி எடுக்க போகிறோம். இந்த தண்ணி டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா கசக்கிறதும் கசக்காதுங்க, தெவுரும் அடிக்காது. ஆனால் நம்ம பச்சை தண்ணி குடித்த டேஸ்ட்டுக்கு இருக்காது. லைட்டாக அந்த வாழை மரம் ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ தண்ணி இருந்தாலும் குடிச்சுக்கலாங்க. வெறும் வயிற்றுல காலையில் வந்து இதை ரெகுலராக இப்படி வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நாம் எடுத்துக்கலாம்.
இப்போவே பாருங்க, லைட்டாக தண்ணி இருக்கு.
அது ஊருண்டா நான் கிட்ட காமி. அந்த மரத்தை விட இந்த மரத்தில் கொஞ்சம் ஆழம் போயிருக்கு பாரு.
அகலம் தோண்டினா தண்ணி அதிகமாக வருமாம்மா, இல்லை ஆழமாக தோண்டினா?
ஆழம் தோணுனா தாண்டா தண்ணி அதிகமாக வரும். அகலம் தோணுனா அப்படின்னா வந்து பாரு இந்த இதுக்கு தான் வரும். புரியுதா? அந்த வாழை மரத்தோட பட்டைகள் தான் இருக்கும். தண்டு பகுதியில் தான் தண்ணி ஊறும். இதுக்கு மேலே நம்ம அருவாள் வந்து ஆழம் இல்லை. உள்ள காமி. அந்த மரத்தை விட இது ஓட்டை அதிகம் இருக்குது பாரு. காமி.
சரியா? இதுக்கு ஒரு வாழை
இலையை போட்டு இது கட்டிடலாமா?
பறந்த வாழைந்தா வாழை எந்த அலைவாரு பார்த்து
இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாமாம்மா?
இந்த தண்ணியை வந்து நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. காலையில் நேரமே தூங்கி எந்திரிச்சு வந்து போடு.
இருமா இருமா,
இல்லைடா, இல்லை அப்படியே போடு, அப்படியே போடு. கட்டுறது கயிறோ அல்லது நல்ல நாரோ இருந்தால்
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் கட்டலாமா?
ஓகே. மேலே இருக்கட்டும். போ. இந்த வாழைத்தண்டை வந்து நம்ம மோர் இருக்கு இல்லையா, நம்ம ரெகுலராக இப்போ மோர் குடிக்கிறோம்ல, அந்த மோர் கூட வந்து இஞ்சியும் பச்சை மிளகாயும் போடுறோம்ல, அப்போ வந்து இதை பொடி பொடியாக கட் பண்ணி கூட வந்து சேர்த்தி அரைச்சிட்டு மோரை கொஞ்சம் உள்ளே ஊற்றி அரைச்சிட்டு ரெகுலராக வந்து இந்த மோர் ஜூஸ் கூட இதை ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும்.
ம் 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 ம். இதுலேருந்து தான் நம்ம பாக்கு
பாக்கு
மத்தல பிளேட் ஏதோ செய்வாங்க.
பாக்கு மட்டை பிளேட் இதுலேயும் இல்லை, பாக்கு மரம் இருக்கு இல்லையா, மரத்தில் மட்டை இருக்குல்ல, நம்ம இப்போ தென்னை மரத்தில் தென்னை மட்டை இருக்கிற மாதிரிக்கு பாக்கு மரத்து மட்டையில் பாக்கு மட்டை பிளேட்டு, வாழை மரத்து மட்டையில் வாழை மட்டை.
ஆமாம் ஆமாம். இல்லைம்மா, இதை பார்க்க அந்த பிளேட்டோட கலர் மாதிரியே இருந்ததா?
ஓ, அப்படி இல்லை, பாக்கு மரத்தில் மட்டையிலிருந்து வாருது. தென்னை மட்டை இருக்கு இல்லையா, அது மாதிரிக்கு வந்து பாக்கு மட்டை அதிலிருந்து செய்கிறது தான்.
ம்.
நாம் வந்து இன்னைக்கு வணக்க போகிறதில்ல, காலையில் வணக்கிறோம்.
ம்.
அப்படியே எப்படின்னா அந்த மேலே தண்டு பகுதியோட ஒரு லேயரை மேலே விட்டுறலாம்.
ஏம்மா
காலையில் எடுத்துக்கலாம்,
இப்போ எடுத்த என்ன?
எடுத்துக்கலாம்.
ஆ.
அழுக்குப்படாமல் இருக்கும்ல, இரு காமிக்கிறேன். இது வந்து வாரத்தில் 2 நாள், குறைஞ்சபட்சம் மாதத்தில் 2 நாளாவது எடுத்துக்கலாம்டா.
ம்.
கல் பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். பியூர் ஒயிட்டாக இருக்கு பாரு. ஆஹா, அருவாளையும் மண்ணாக்கிட்டனே. ஒரே நிமிஷம், அவ்வளோதான்.
இதில் திரி செய்யலாம்லம்மா?
வாழைத்தண்டு திரி விளக்கு போடுறதுக்கு செய்வோம் இல்லை சஷ்டி எப்போ, அது வந்து இதில் செய்யலாம். சரி, ஓகே. வெயிலுக்கு எப்படியா இருக்குன்னு பார்த்தியாடா தங்கம்?
ப்ரௌன் கலரில்.
ஹீட்டுக்கு, வெயிலுக்கு வாழை இருக்கிற உள்ள தண்டியே கலர் மாதிரி இருக்குடா. டேய்,
அப்படின்னா நம்மெல்லாம்
நல்லா இருக்கு தானே? நல்லா இருக்கு. வேற தண்டு எடுத்துக்கலாமா? காமி. இல்லை இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு.
இது எடுக்கிறக்கே எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. பாரு, சீக்கலாம். ஓகேவா?
ம்.
சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாமா?
ஒரு நிமிஷம் கொடுமா.
இங்கிட்டு இங்கே ஆறு நெருஞ்சிய காமி, நெருஞ்சி இங்கே பா. இது வந்து நெருஞ்சி, சிறு நெருஞ்சி.
சிறு நெருஞ்சி.
இது வந்து பெருநெருஞ்சின்னு சொல்லுவாங்க, ஆன நெருஞ்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் முள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன நெருஞ்சியில் முள் இல்லையாடா? காமி,
இல்லைம்மா.
இருக்குமே. சிறு நெருஞ்சியில் முள் எப்படி இருக்குது, பெருநெருஞ்சியில் இங்கே இருக்கு பாரு.
சிறு.
இரு இரு காமி. இது பெருநெருஞ்சி, ஆன நெருஞ்சியோட முள். சரியா?
ம்.
இது சிறு நெருஞ்சி முள். சரியா? இது ரெண்டுமே நெருஞ்சி குடும்பம்தான். சரியா?
ம்.
இது வந்து வாழைத்தண்டு. சரியா?
இது எதுக்கு இது மூணு இப்போ லிங்க் பண்ணுற?
வா, வீட்டுக்கு போய் காமிக்கிறேன். இது வந்து ஆன நெருஞ்சி செடிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தலை வந்து ஒரு பேடு ஸ்மெல் வரும். இந்த பூ வந்து எல்லோ கலரில் இப்படி இருக்கும். காய் எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்களேன், கிட்டத்தட்ட அந்த ருத்ராட்ச மாதிரி இருக்கும். முள் வந்து பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்குங்க. குத்துச்சுன்னா கடுகடு கடுகடுன்னு வலிக்கும். செடியோட அடிப்பகுதிகளில் தான் முத்து முத்தாக இருக்கும். இன்னும் இந்த செடி வந்து இல்லை, நெறிஞ்சி இது இல்லை. இது செடியே வந்து இப்படி இருக்கும், ஒரு பெரிய இது மாதிரிக்கு. பூ வந்து எல்லோ கலரில் இருக்கும். வெயிலுக்கு வந்து வாடிருச்சு. இந்த தலையை வந்து நாம் இப்படி கிள்ளிக்கலாம். நல்ல தலையாக பார்த்து இப்படி கிள்ளி இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவிக்கணுங்க. இந்த பைப்பில் கழுவிட்டு வாடா. இது பார்த்தீங்க அப்படின்னா தண்டு பகுதியெல்லாம் நல்லா தடிமனாக இருக்கும். இலை வந்து இப்படி தாங்க இருக்கும். லைட்டாக வெயிலுக்கு வந்து வாடிருச்சு நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ள. இது ஃபுல்லும் வந்து பாருங்க, இதில் ஒரு இது இருக்குது பாருங்க, நெருஞ்சி. இதுதான் வந்து அந்த நெருஞ்சி முள்.
அம்மா, ஜெல்லி மாதிரி இருக்கு.
கொண்டா, அதை ஒரு இதில் போடு, ஒரு கப்பில் போட்டு போட்டு.
அம்மா, தொட்டாலும் இங்க பாரும்மா, ஜெல்லி மாதிரி இருக்கு.
இங்கே வா. இது வந்து நெருஞ்சி குடும்பத்தில் சிறு நெருஞ்சிங்க. எப்படி இது சிறு நெருஞ்சி. இதை வந்து நம்ம எல்லா ரோட்டோரங்களையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து நெருஞ்சி செடி. இந்த ஆன நெருஞ்சி தான் வந்து ரொம்ப எஃபெக்டிவு சிறுநீர்கல்லுக்கு. இது கிடைக்காதவங்க இதுவும் குடிக்கலாம். இந்த தலையை வந்து அதே மாதிரிக்கு பொறிச்சுக்கலாங்க. இதுவும் ஐடென்டிஃபிகேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நெருஞ்சி முள். இது எல்லோ கலர் பூவாக தான் இருக்கும். இந்த பூ சிறுசாக இருக்கும், அது நீள நீளமாக இருக்கும். இதுலேயும் இப்படி தலையை வந்து இப்படி கிள்ளிக்கணும்.
இது அந்த கப்பில் போட்டு என்னம்மா பண்றது?
தலையை முதல்ல கிள்ளிக்கணும். ஒரே நிமிஷம்டா. இது வந்து நாம் நைட்டே ரெடி பண்ணி வச்சு காலையில் தான் வந்து சிறுநெறி இஞ்சி செடியை குடிக்கிறோம் அப்படின்னா வந்து காலையில் தான் குடிக்க முடியும். அதான் இருந்தால் மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷங்க. 15 நிமிஷத்தில் வந்து அந்த தண்ணி மாறிடும். இது வந்து நைட்டு போட்டோம் அப்படின்னா காலையில் தான் வந்து தண்ணி வந்து மாறும். உங்களுக்கு மாறின தண்ணியும் காமிக்கிறேன் நான்.
இதையும் கழுவி அதே மாதிரி இந்த டப்பால போடணுமா?
இந்தாடா, இதை வந்து கழுவிட்டு வா. டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. இது வந்து சிறுநெருஞ்சி, இது வந்து பெருநெருஞ்சி. பெருநெருஞ்சி கிடைச்சா பெருநெருஞ்சியை குடிச்சுக்கலாம். பெருநெருஞ்சி கிடைக்காதவங்க மட்டும் சிறுநெருஞ்சியை குடிச்சுக்கலாம்.
அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை.
இது இப்போ நாம் போட்டு 5 நிமிஷம் ஆச்சுங்க. இது வந்து பெருநெருஞ்சி போட்டு மூடுனது. இது வந்து சிறு நெருஞ்சி. இது காலையில் தான் ரெடி ஆகும் நம்மளுக்கு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பாருங்க, கீழே காமிப்பாப்பு எவ்வளோ வலுவழுப்பு தன்மையாக இருக்குதுன்னு பாருங்களேன். நம்ம விளக்கெண்ணெய் ஸ்டேஜுக்கு ஆயிருங்க பாருங்களேன். இந்த தண்ணியை நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. 3 நாளைக்கு குடிக்கணும். பாருங்களேன், தண்ணியே பாருங்களேன். அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே புடி. இந்த தண்ணியை குடிக்கணுங்க. விளக்கெண்ணெய் மாதிரிக்கே இருக்குங்க. மதியம் 12 மணிக்கு வெட்டி விட்டதுங்க. இப்போ சாயந்தரம் ஒரு மணி 5 இருக்கும். அப்போவே செக் பண்ணுறேன் எவ்வளோ ஊறி இருக்குன்னு பாருங்கள் தண்ணி. அதை இறச்சிக்கலாம். ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு குடிச்சுக்கலாங்க. இல்லை கொட்டைக்குச்சி ஏதாச்சும் பக்கத்தில் இருந்தாலும் அதை உடச்சி அப்படியே உறிஞ்சி குடிச்சுக்கலாம். 2 டைம் இது மாதிரி இறைக்கலாங்க. ஒருக்கா மரம் வெட்டி விட்டோம்னா நல்ல பச்சை மரமாக இருந்தது அப்படின்னா 3 டைமுமே ஊறும். நாம் அந்த தண்ணி வந்து காலையிலையும் சாயந்தரம் குடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குடிக்கிறது வந்து வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கணுங்க. தண்ணி பாருங்களேன், பச்சை தண்ணி மாதிரிக்கு தாங்க இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கசக்கவும் கசக்காது, தவறுப்பாகவும் இருக்காது, இனிப்பாகவும் இருக்காது. நம்ம தண்ணி குடித்த மாதிரிக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த வாழை மட்டை ஸ்மெல்லும் வாழை பச்சை காய் அந்த ஒரு மாதிரிக்கு இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி ஸ்மெல் இருக்கும். இந்த வேறு டேஸ்ட் வைஸ் எல்லாம் மாறாது. குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா தாங்க இருக்கும். இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் எச்சா இருக்குங்க. இது கற்பூரவள்ளி மரத்தில், பூவன் மரத்தில் எவ்வளவு இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
பூவன் மரமா? என்ன பூவன் மரம்?
இது பூவன் மரமுங்க.
லைட்டாக இறைக்க முடியாத அளவுக்கு அந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி ஆகிற அளவுக்கு தாங்க ஊறி இருந்தது. சரி, வீண் பண்ண வேண்டாம். அந்த முதல்ல இறைச்ச மரத்தில் இருந்த அரை டம்ளரை மட்டும் இப்போ குடிச்சிட்டேங்க. இதை வந்து காலையில் வந்து நேரமே அந்த குழி நிறைஞ்சிரும், அப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு பழையபடி அதே மாதிரிக்கு வச்சு ஆத்தா கட்ட சொல்லிட்டாங்கங்க. இப்போ ஒரு மரத்தை மட்டும் குடிச்சிக்கோ, இன்னொரு மரத்தை காலையில் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு பழையபடி வச்சு அதே மாதிரிக்கு மூடி வச்சாச்சுங்க. இது மூடுறது எதுக்காக அப்படின்னா ஈ எறும்பெல்லாம் உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்காகங்க. இதை வந்து நாம் 3 நாளைக்கு வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நான் பண்ணுறது தான் உங்களுக்கு சொன்னேன். நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. கல் வந்து சிறுசாக இருந்தால் பயப்படவே வேண்டியது இல்லைங்க. தண்ணி அதிகம் குடித்து நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோல் இருந்தாலே மேக்ஸிமம் வெளியே வந்துருங்க. பெரிய கல் அப்படின்னா வந்து நம்ம டாக்டர் சொல்கிற மாதிரிக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கணுங்க. சரி, ஓகேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.